இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 6.4இல் 3rd sum. Question பாருங்கள். 6, 7, 4 மற்றும் 8, 4, 9 என்ற புள்ளிகள் வழியாக செல்லும் நேர்கோடு எக்ஸ், இசட் மற்றும் ஒய், இசட் தளங்களை வெட்டும் புள்ளிகளை காண்க. நமக்கு ரெண்டு புள்ளி கொடுத்துட்டாங்க. இந்த புள்ளியில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோடைய கார்ட்டீசியன் சமன்பாடு, சரிங்களா? எடுத்து இது புள்ளி x1, y1, இசட்னு எடுக்க போகிறோம். இது x2, y2, இசட்னு எடுக்க போகிறோம். எடுத்து கார்ட்டீசியன் சமன்பாடு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இதோடைய தளம் எக்ஸ் இசட் தளத்தை நம்ம எடுக்கும் போது ஒய் என்னவாக இருக்கும்? ஜீரோவாக இருக்கும். அதே போல் ஒய் இசட் தளத்தை எடுக்கும்போது எக்ஸ் என்னவாக இருக்கும்? ஒரு கூட அமையும் போது எக்ஸ் ஜீரோவாக அமையுமா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இப்போ கொடுக்கப்பட்ட புள்ளி வந்து ரெண்டு புள்ளி நம்ம எடுத்து எழுதியாச்சா? இந்த புள்ளி வந்து இது x1, இது y1, இது இசட் ஒன் எடுக்க போகிறோம். அதே போல் வந்து x2, y2, z2 அப்படின்னு எடுக்க போகிறோம், சரிங்களா? அப்போ எடுக்கும்போது இதுக்கான கேட்டீசியன் சமன்பாடு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் ஃபார்முலா. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புள்ளி ஒரு கோடு அப்படின்னும் போது நம்ம x minus x1 divide by b1 எடுத்திருப்போம். இங்கே ரெண்டு புள்ளி, சரிங்களா? அப்போ ரெண்டு புள்ளின்னும் போது இங்கே x minus x1 divide by x2 minus x1. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு புள்ளி ஒரு கோடு வரும்போது எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும், ரெண்டு கோடு வரும்போது எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும், ரெண்டு புள்ளி வரும்போது எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணுங்க அப்படின்றத ஞாபகம் வச்சு ஃபார்முலா அப்ளை பண்ணுங்கள். அடுத்து y minus y1 divide by y2 minus y1 equal z minus z1 divide by z2 minus z1, சரிங்களா? இப்போது எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் என்னது? ஆறா? டிவைட் பை எக்ஸ் டூ என்ன? எட்டு. இப்போ எட்டு மைனஸ் எக்ஸ் ஒன் என்ன? ஆறு. ஈக்குவல் ஒய் மைனஸ் ஒய் ஒன் என்ன? ஏழாம்? டிவைட் பை ஒய் டூ நாலு. மைனஸ் சேம் இப்படி இங்கே என்ன போட்டிருக்கீங்களோ இப்படி எடுத்து இங்கே எழுதிக்கோங்க. y1 equal z minus இசட்னு பார்த்தீங்கன்னா நாலு டிவைட் பை இசட் டூ என்ன? ஒன்பது மைனஸ் நாலு. இப்போது எக்ஸ் மைனஸ் ஆறு டிவைட் பை எட்டு மைனஸ் ஆறு. இப்போ எட்டில் ஆறு போச்சுன்னா ரெண்டா? ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் ஒய் மைனஸ் ஏழு டிவைட் பை நாலு மைனஸ் ஏழு. இப்போ கழிச்சா மைனஸ் மூணா? சிம்பிள் ப்ளஸ் இருக்கா மைனஸ் இருக்கான்றதை கரெக்டாக பார்த்து இங்கே எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து இசட் மைனஸ் நாலு டிவைட் பை ஒன்பது மைனஸ் நாலு. இப்போ கழிச்சா ப்ளஸ் அஞ்சா? இப்போ நமக்கு தேவையான கேட்டீசியன் சமன்பாடு நமக்கு கிடச்சிருச்சு. இப்போது இந்த சமன்பாடு பாருங்க, பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? எக்ஸு இசட்கான அந்த தளத்துக்கான வெட்டும் புள்ளி கேட்டிருக்காங்களா? அப்போது பாருங்கள், எக்ஸ் இசட் தளத்தை வெட்டும்போது, அப்போ எக்ஸும் இசட்டும் வந்து தளத்தை வெட்டும்போது ஒய் என்னவா இருக்கும்? ஜீரோவாக இருக்குமா? இப்போ ஒய் ஈக்குவல் 0. இப்போ நம்ம என்ன சமன்பாடு கண்டுபிடிச்சிருக்கோம்? கார்ட்டீசியன் சமன்பாடு எக்ஸ் மைனஸ் 6 டிவைட் பை 2 equal Y minus 7 divide by minus 3 equal Z minus 4 divide by 5. இப்போது இதில் வந்து ஒய் வந்து 0ன்னு அப்ளை பண்ண போகிறோம். அப்போது எக்ஸ் மைனஸ் 6 டிவைட் பை 2 equal 0 Y, சரிங்களா? அப்போ மைனஸ் 7 டிவைட் பை மைனஸ் 3 equal Z minus 4 divide by 5. அப்போது எக்ஸ் மைனஸ் 6 டிவைட் பை 2 ஈக்குவல் 0 மைனஸ் 7. ஜீரோவோட எதை கூட்டினாலும் கழிச்சா அதே நம்பர் தான் கிடைக்கும். பெருக்குன்னா வகுத்தா 0 கிடைக்கும். அப்போ 0 மைனஸ் 7ன்னும் போது மைனஸ் 7 டிவைட் பை மைனஸ் 3 வருமா? ஈக்குவல் இசட் மைனஸ் 4 டிவைட் பை 5. இப்போ கேன்சல் பண்ண பார்த்தீங்கன்னா மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிருமா? அப்போ என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் 6 டிவைட் பை 2 equal 7 divide by 3 equal Z minus 4 divide by 5, சரிங்களா? இப்போ இதை வந்து இதை ஒரு டேர்ம் தனியாகவும் இதை ஒரு டேர்ம் தனியாகவும் நாம் வந்து பிரித்து எழுதி எக்ஸினுடைய மதிப்பு என்ன, இசட்டோட மதிப்பு என்ன அப்படின்றத கண்டுபிடிக்க போகிறோம், சரிங்களா? அப்போது எக்ஸ் மைனஸ் 6 டிவைட் பை 2 equal 7 divide by 3, இது ஒரு டேர்மாகவும், இந்த பாருங்க இசட் மைனஸ் 4 டிவைட் பை 5 ஈக்குவல் 7 டிவைட் பை 3, இது ஒரு டேர்மும் ரெண்டு டேர்மாக பிரித்து எழுதிக்கிட்டோமா? ஃபஸ்ட்டு இது கண்டுபிடிச்சிடலாம். இப்போது எக்ஸ் மைனஸ் 6 டிவைட் பை 2, இங்கே வகுத்தலுக்கு 2 இந்த பக்கம் போச்சுன்னா மேலே பெருக்கல்ல வருமா? இப்போ எக்ஸ் மைனஸ் 6 ஈக்குவல் 7 இன்ட்டு 2 டிவைட் பை 3ன்ட்டு வருமா? எக்ஸ் மைனஸ் 6 ஈக்குவல் 7 இன்ட்டு 2 பெருக்குன்னா 14ஆ? 14 டிவைட் பை 3. அடுத்து பாருங்கள், இந்த பக்கம் மைனஸ் 6 ஆக்கிறது கொஞ்சம் ப்ளஸ் 6 மாறுமா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் 14 டிவைட் பை 3 ப்ளஸ்ஸு 6. கீழே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கிறது அர்த்தமா? அப்போ ஒன்று இருக்கிற மீன் பண்ணி இதை வந்து குறுக்கு பெருக்கல் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ண போகிறோம். இப்போ எக்ஸ் ஈக்குவல் 14 இன்ட்டு 1 14 ப்ளஸ் 3 இன்ட்டு 6 18 டிவைட் பை 3 இன்ட்டு 1 3. எக்ஸ் ஈக்குவல் 14 18 கூட்டினா 32ஆ? 32 டிவைட் பை 3. இது கேன்சல் பண்ண முடியாது. ஸோ எக்ஸோட மதிப்பு எக்ஸ் ஈக்குவல் 32/3. இது பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள் இசட்க்கு சேம் இந்த பக்கம் 5 வந்து வகுத்தில் இருக்குது, அந்த பக்கம் போச்சுன்னா மேலே பெருக்கல் வருமா? இப்போ இசட் மைனஸ் 4 ஈக்குவல் 7 டிவைட் பை 3 இன்ட்டு 5ன்னு வருமா பெருக்கல்ல? இப்போ இசட் மைனஸ் 4 ஈக்குவல் 7 இன்ட்டு 5 35 டிவைட் பை 3ஆ? இப்போ மைனஸ் 4 இருக்கிறது கொஞ்சம் ப்ளஸ் 4 வருமா? இப்போ இசட் ஈக்குவல் 35 டிவைட் பை 3 ப்ளஸ் 4.
இப்போ இசட் ஈக்குவல் இதுவுமே இல்லைனா கீழே ஒன்றுக்கு தான் அர்த்தம். இப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது 35 இன்ட்டு 1 35 ப்ளஸ் 4 இன்ட்டு 3 12 டிவைட் பை 3 இன்ட்டு 1 3. இப்போ இசட் ஈக்குவல் 35 12 கூட்டினா 47. அப்போ 47 டிவைட் பை 3 வருமா? இது கேன்சல் பண்ண முடியாது. அப்போ 47 டிவைட் பை 3. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ் இசட் தளத்தோட வெட்டும் புள்ளி கேட்டிருந்தாங்களா? அப்போ எக்ஸ் இசட்டு தளத்தை வெட்டும் புள்ளி பார்த்தீங்கன்னா எக்ஸு ஒய் இசட் ஈக்குவல் எக்ஸ்னா கண்டுபிடிச்சிருக்கோம் 32 டிவைட் பை 3 கம்மா ஒய் வந்து இங்கே நம்ம 0ன்னு எடுத்திருக்கோம். அப்போ 0 கம்மா இசட் வந்து 47 டிவைட் பை 3. இது வந்து எக்ஸ் இசட் தளத்துக்கான வெட்டும் புள்ளி. அதே போல் என்ன கேட்டிருக்காங்க? ஒய் இசட் கேட்டிருக்காங்களா? இப்போ ஒய் இசட் தளத்தை வெட்டும் புள்ளி. அப்போது ஒய்யும் இசட்டும் தளத்தை வந்து வெட்டும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ் என்னவாக இருக்கும்? ஜீரோவாக இருக்குமா? இப்போ எக்ஸ் ஈக்குவல் 0. இப்போ எக்ஸ் ஜீரோன்னும் போது கார்டீசியன் சமன்பாடு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? எக்ஸ் மைனஸ் 6 டிவைட் பை 2 equal Y minus 7 divide by minus 3 equal Z minus 4 divide by 5. இப்போ இதில் வந்து எக்ஸ் வந்து 0 அப்படின்னு அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணும்போது 0 மைனஸ் 6 டிவைட் பை 2ன்னு வருமா? ஈக்குவல் ஒய் மைனஸ் 7 divide by minus 3 equal Z minus 4 divide by 5. 0 minus 6 minus 6 தான். மைனஸ் 6 டிவைட் பை 2ன்னு வருமா? ஈக்குவல் ஒய் மைனஸ் 7 divide by minus 3 equal Z minus 4 divide by 5ன்னு வருமா? இப்போ 2 6 அடிக்க முடியுமா? 1 2 3 2 6. அப்போ என்ன வரும்? மைனஸ் தான் மைனஸ் 3. மைனஸ் 3 ஈக்குவல் ஒய் மைனஸ் 7 divide by minus 3 equal Z minus 4 divide by 5. இப்போ இந்த 3 வந்து இது இந்த டேர்ம் தனியாகவும் இந்த டேர்ம் தனியாகவும் அப்ளை பண்ணி ஒய் இசட்டோட மதிப்பு கண்டுபிடிக்கலாமா? இப்போ ஒய் மைனஸ் 7 டிவைட் பை மைனஸ் 3 equal minus 3. அடுத்து பாருங்கள், இசட் மைனஸ் 4 டிவைட் பை 5 ஈக்குவல் மைனஸ் 3. நீங்கள் யோசிக்கலாம், இங்கே மைனஸ் 3 முன்னாடி தான் இருக்குது, இங்கேயே மாற்றி போட்டு சம் போடுறாங்க அப்படின்னும் போது இது மூணுமே ஈக்குவல், சரிங்களா? எப்படி வேணாலும் போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இங்கே வகுத்தில் இருக்க மைனஸ் 3 இங்கே வந்துச்சுன்னா பெருக்கல்ல வருமா? அப்போது ஒய் மைனஸ் 7 ஈக்குவல் மைனஸ் 3 இன்ட்டு மைனஸ் 3 வருமா? இப்போ ஒய் மைனஸ் 7 ஈக்குவல் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், 3 இன்ட்டு 3 9. இப்போ மைனஸ் 7 இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் 7 மாறுமா? இப்போ ஒய் ஈக்குவல் 9 ப்ளஸ் 7, 9 7ஐயும் கூட்டினா என்ன வரும்? 16. அப்போது ஒயினோட மதிப்பு 16. பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. அடுத்து இப்போ இது கண்டுபிடிக்கலாமா? இசட் மைனஸ் 4 ஈக்குவல் இப்போ வகுத்தில் இருக்கிற 5 இந்த பட்சம் பெருக்கல்ல மாறுமா? மைனஸ் 3 இன்ட்டு ப்ளஸ் 5. இப்போ இசட் மைனஸ் 4 ஈக்குவல் 3 இன்ட்டு 5 15, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் 15. இந்த பக்கம் மைனஸில் இருக்கிறதுனால இது கொஞ்சம் ப்ளஸில் வருமா? அப்போ இசட் ஈக்குவல் மைனஸ் 15 ப்ளஸ் 4. 15 4 போச்சுன்னா 11ஆ? பிரிவு கணக்குறி வந்து மைனஸ்ன்றதுனால இசட் ஈக்குவல் மைனஸ் 11 பிளாக்கில் கொடுத்துருங்க. இப்போ ஃபைனலாக எடுத்து எழுதிக்கலாமா? ஒய் இசட் தளத்தை வெட்டும் புள்ளி. புள்ளி பார்த்தீங்கன்னா x comma y comma z equal x என்ன நம்ம 0 எடுத்துக்கிறோமா? ஒய் என்ன 16 கண்டுபிடிச்சிருக்கோம். இசட் பார்த்தீங்கன்னா மைனஸ் 11. சரிங்களா? நமக்கு தேவையான ஒய் இசட்டுக்கான வெட்டும் புள்ளி வந்து கண்டுபிடிச்சாச்சு. அனைத்தையும் பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.